வணக்கம், நான் உங்கள் Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்மளோட சினி மாயம் ஷோவில் ரிவ்யூ பண்ண போகிற படம் mark antony. படம் நல்லா இருக்குங்க. அதாவது கலவையான விமர்சனங்கள் தான் வந்துக்கிட்டு இருக்கு, நான் மறுக்கலை. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் படம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. வழக்கமாக எந்த ஒரு படம் பார்த்தாலும் நான் என்ன அங்கே ஃபீல் பண்ணணும் அதை அப்படியே உங்ககிட்ட கன்வே பண்ணிவிடுவேன். அந்த வகையில் தான் இன்றைக்கான கான்டென்ட்லேயே முழுமையாக ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த படத்தோட கதையை பற்றி சொல்லணும் அப்படின்னா, வில்லனால் வளர்க்கப்படுற ஹீரோ நம்ம vishal அவர்கள் தன்னோட அப்பா பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருப்பார். ஆனால் அப்பா கெட்டவங்க கிடையாது, நல்லவர் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்த பாஸ்ட்டுக்கு ட்ராவல் பண்ணுவாருங்க. கால பயணத்தை மேற்கொள்கிறாரு. இதுக்கப்புறம் அப்பாவும் பையனும் சேர்ந்து வில்லன் கேங்கை ஒழிச்சாங்களா இல்லையா, இதுதான் கிளைமேக்ஸுங்க. இவ்வளோதான், இதுதான் இந்த படத்தோட ஸ்டோரி லைனு. இதை வச்சு எந்த அளவுக்கு படத்தை நல்லா கொடுக்க முடியுமோ கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த அட்டம்ப்டில் ஃபுல்லாக ஜெயிச்சிட்டாங்கன்னா கேட்டிங்கன்னா இல்லை, பட் ட்ரை பண்ணியிருக்காங்க, நல்லா முயற்சிங்க. இந்த படம் சார்ந்து ப்ளஸ்ஸு மைனஸு நிறைய இருக்குது. அதை பற்றி போக போக ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் சில முத்தாய்ப்பான விஷயங்கள் இருக்குல்ல, அதை சொல்லிட்டுறேனே. வழக்கம் போல் இந்த டைம் ட்ராவல் கூட்டணி இருக்குல்ல, எஸ்ஜே சூர்யா அண்ட் ஒய்ஜிஎம் அவர்கள், ஒய்ஜி மகேந்திரன் சார் அவர்கள், இவங்க சேர்ந்து நடிச்சிருக்காங்க. மாநாடு படத்தில் பார்த்துருப்போம், அதுவும் டைமை பேஸ் பண்ண படம் தான். ஓகேவா? இந்த படமும் லிட்டரலாக அதே தான், பட் கான்செப்ட் கொஞ்சம் மாறுபடும். அதில் டைம் லூப் கான்செப்ட் வரும் எங்கள் மாநாடுல. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பாஸ்ட்டுக்கு மட்டும் டைம் ட்ராவல் பண்ணுற மாதிரி கான்செப்டை வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு கேரக்டர்ஸும் படத்தில் பண்ணுற விஷயங்களா இருக்குது, ரசிக்கும்படியாக இருக்கும். அதுவும் ஒரு பக்கம் இந்த மனுஷன் பர்ஃபார்மன்ஸில் பின்னி எடுத்துக்கிட்டு இருப்பார், இன்னொரு பக்கம் இவர் சத்தமே இருக்காதுங்க, சைலண்ட்டாக ஸ்கோர் பண்ணிட்டு இருப்பார் ஒய்ஜிஎம் அவர்கள். இந்த மாநாடு படத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ரிப்பீட்டாக வர சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா பெட்டில் இருந்து எஸ்ஜே சூர்யா அடிக்கடி எழுந்துக்கிற சீக்வன்ஸ், இதே சாயல் இந்த படத்தில் இருக்கும். மாநாடுல நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதே எஸ்ஜே சூர்யா பெட்ல இருந்து அடிக்கடி எழுந்துக்கிற சீக்வன்ஸ் இருக்குல்ல, அது இந்த படத்துலேயே வரும், பட் மாறுபடும். இதை நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு டீப்பாக கனெக்ட் ஆகும். ஆக்சுவலாக இந்த படத்தில் இப்போ ஏற்பட்ட கேரக்டர் நடிக்க ஒய்ஜிஎம் அவர்கள் எப்படி ஒத்துக்கிட்டாருன்னு தெரியலங்க. மாமா ஆண்டி அப்படின்ற கேரக்டர் வித்தியாசமாக இருக்கல கேரக்டர் நேமு, அந்த கேரக்டர் தான் இவர் ஏற்று பண்ணியிருப்பார், நல்லா பண்ணியிருக்காரு. அதாவது இவ்வளோதான், ரொம்ப அதிகமாகவும் இல்லை ரொம்ப கம்மியாகவும் இல்லை, அந்த கேரக்டர் இவ்வளோ தான் பர்ஃபார்ம் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஆதிக் அவர்கள் பர்ஃபெக்டாக வேலை வாங்கியிருக்காரு ஒய்ஜிஎம் அவர்களை. சத்தம் இல்லாமல் ஸ்கோர் பண்ணியிருக்கிற இந்த படத்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒய்ஜிஎம் அவர்களை சொல்லலாம். vishal அவர்களுக்கு சமீப காலமாக சறுக்கல் பெருசாக இருக்குது, அவரால் மேசிவான ஹிட்டெல்லாம் கொடுக்க முடியல, தடுமாறுறாப்புல. ஆனால் இதே vishal அவர்கள் தான் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்த புதுசில் கொடுத்த படங்கள் எல்லாமே ஹிட்டு, அப்படி எல்லாமே பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இதே vishal படங்கள் தான் கீழே சறுக்கல் ஆரம்பிச்சது. ஆனால் இந்த mark antony படம் இவரோட கெரியர் பெஸ்ட்டுன்னு சொல்லலாங்க. வசூல் ரீதியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் கரியர் பெஸ்ட்டாக அமையலாம். ஏன்னா தியேட்டர்லேயே நாங்கள் அதை புரிஞ்சிக்க முடிஞ்சுது. பரவாயில்லையே, ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது ஆடியன்ஸ் கிட்ட இருந்து. இந்த படம் 100 crore club இருக்குது பார்த்தீங்களா, அதான் 100 கோடி ரூபாய் வசூல் பண்ணுற படங்கள்னு அந்த பட்டியலில் அது வர்றதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மிகைப்படுத்தி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க.
இந்த படம் தாங்க இப்போ வெளியாக இருக்கிறதுல பெரிய படம். ஓகேவா? மற்ற ரெண்டு படங்கள் சின்ன படங்கள் தான், அதுக்கு பெருசாக ஸ்கோப் கிடைக்கல. And moreover Chandramukhi second part இருக்கு, அது இதே நாளில் ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் இந்த சிஜி ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் காரணம் காட்டி அந்த ரிலீஸை தள்ளி வச்சிருக்காங்க. ஸோ mark antony படத்துக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் நிறைய கிடச்சிக்கிட்டு இருக்குங்க. அதுக்கு ஏற்ற சூழல் கிரியேட் ஆனதான் இதுக்கு காரணமே. இந்த படத்தில் vishal அவர்கள் ஒரு டைலாக் பேசுவாருங்க, யாருமே எதிர்பார்க்கல. அந்த டைலாக் அவர் பேசுவார்னு யாருமே எதிர்பார்க்கல. அனகோண்டா, இதை பற்றி நான் பெருசாலாம் விளக்கம் கொடுக்க விரும்பல, அது அவ்வளோ பெரிய விஷயமும் கிடையாது. ஆனால் ஒரு நடிகை ஒரு குறிப்பிட்ட பேட்டியில் அந்த அனகோண்டா சம்மந்தமாக ஒரு விஷயத்த சொல்லி அந்த நேரத்தில் vishal அவர்களுக்கு எதிராக பல பேரும் திரும்பி பதிவுகளை போட்டு இப்படிப்பட்டவர் அது இதுன்னு பல பேரும் பேசி அவ்வளோ பெரிய கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ண வார்த்தை அந்த அனகொண்டான்றது. மீட் my அனகொண்டான்னு இந்த படத்தில் ஒரு டைலாக அவரே சொல்கிறாருங்க. இது ஆக்சுவலாக இவரே வாலண்டியராக கேட்டுதான் வச்சிருக்கணும். ஏன்னா டேரக்டர் இவ்வளோ ஸ்டபனாலாக சொல்லி இவரை பண்ண வச்சிருக்க வாய்ப்பே கிடையாது, தாங்கியிருப்பாங்க. இது போல டைலாக இந்த படத்தில் அதை vishal சாரை வச்சு பேச வைக்கணும்னு சொல்லிட்டு தாங்கியிருப்பாங்க. ஆனால் இந்த மனுஷனு சர்க்காசமாக அந்த டைலாகை படத்தில் வாலண்டியராக யூஸ் பண்ணியிருக்க மாதிரி இருக்குங்க. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா புரியும் எந்த சீக்வன்ஸில் அது வருது, அவர் எதை மீன் பண்ணி இது போல் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு. ரைட்டு, இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 வருதுங்க. நான் ஃபீல் பண்ண வரைக்கும் 13 ப்ளஸ் பாயிண்ட்ஸ் வருது. என்னப்பா இவ்வளோ ப்ளஸ் பாயிண்ட்ஸு, இப்போ மைனஸே இல்லையான்னு கேட்டிங்கன்னா அது தனி லிஸ்ட்டு போகுது, அதை நம்ம செகண்ட் ஹாஃபில் பார்க்கலாம் கான்டென்ட்டில். இந்த 13 ப்ளஸ் பாயிண்ட்ஸில் மொதல் ப்ளஸ் பாயிண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி எஸ்ஜே சூர்யா தான். நடிப்பு அரக்கங்க. ஐயோயோ, படத்தில் இவரோட நேம் போடுவாங்கல்ல, அப்பயே பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க, நடிப்பில் அந்த மனுஷன் எந்த உச்சத்தில் இருக்காருன்னு. அது வெறும் டெக்ஸ்டாக மட்டும் இல்லைங்க, மனுஷன் பர்ஃபார்மன்ஸ் அப்படி பின்னி எடுத்திருக்காரு. மாநாடு படம் பார்த்துட்டு எல்லாருமே சிலாகிச்சோல, பா எஸ்ஜே சூர்யா என்னப்பா இப்படி நடிக்கிறாருன்னு சொல்லிட்டு, அதை விட 4 மடங்கு அதிகமாக இருக்கும் இந்த படத்தில் பர்ஃபார்மன்ஸு. இந்த படத்தை நீங்கள் எதுக்காக பார்க்க போறீங்களோ இல்லையோ, எஸ்ஜே சூர்யோட பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, எதுக்காகவே பார்க்க போகலாம். இந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ் அவர் தாங்க. ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய பேர் இந்த படம் மூலமே எஸ்ஜே சூர்யா கிடைச்சிருக்குல்ல, ஆனால் அவர் இந்த படத்தில் முதல்ல நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காருங்க. என்ன நடந்திருக்கான் இந்த படத்தில் ஓல்டு லுக்கு எஸ்ஜே சூர்யா அவர்களுக்கு, ஹீரோக்கும் ஓல்டு இவரும் ஓல்டு அப்படின்னா ஓகே, இவர் ஒத்துக்கலாம். ஆனால் இதில் வில்லனுக்கு மட்டும் ஓல்டு லுக்குன்ற மாதிரி தான் கதை முதல்ல இருந்திருக்கு. இவர் அதனால தான் மறுத்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா ஆதிக் அவர்கள் கதையவே மாற்றிருக்காரு. மாற்றி ஹீரோவுக்கும் ஓல்டு கெட்டப்னு கொடுத்து இதெல்லாம் கன்வின்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் எஸ்ஜே சூர்யா அவர்கள் படத்தில் கமிட்டாக இருக்காருங்க. ஆனால் இந்த படத்தை அவர் மிஸ் பண்ணியிருந்தாருன்னா எஸ்ஜே சூர்யா பர்ஃபார்மன்ஸை நாம தான் பார்க்காம மிஸ் பண்ணியிருப்போம். அப்பேற்பட்ட தரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு எஸ்ஜே சூர்யா அவர்களோட இந்த ஆக்டிங் கரியரில் இந்த படம் மிக முக்கியமான படங்க. படம் பார்க்குறப்ப உங்களுக்கே லிட்டரலாக தோணிடும், இந்த படம் vishal தானே ஹீரோன்னு சொன்னாங்க, இது என்ன எஸ்ஜே சூர்யாக்கெல்லாம் கிளாப் அடிச்சிட்டு இருக்காங்கன்னு. இது உண்மை மக்களே, தேட்டரில் பார்க்குறோம் vishal அவர்கள் என்ட்ரியை விட ஒரு படி மேலே எஸ்ஜே சூர்யா கேரக்டர் வர்றப்பெல்லாம் கிளாப்ஸ் பறக்குது, தலைவா தலைவான்னு கத்துறாங்க. அந்த அளவு பர்ஃபார்மன்ஸை மனுஷன் பின்னி எடுத்திருக்காருங்க இந்த படத்தில். இவர் இன்னும் இதுக்கப்புறம் நிறைய படங்கள் இது போல் ஆகச்சிறந்த வகையில் பண்ணணும்னு நாம் இங்கே வாழ்த்துக்களை பதிவு பண்ணிக்கலாம். இந்த படத்தோட ரெண்டாவது ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே. அது நான் ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட்டேன்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி நான் தனியாக சொல்கிறேன், அதெல்லாம் மைனஸ் பாயிண்டில் விழுந்துடும். இந்த படத்தில் செகண்ட் ஹாஃப் இருக்குது பார்த்தீங்களா, அது ஆரம்பிக்கிறது மட்டும் தான் நம்மளுக்கு தெரியும், முடிகிறதே தெரியாதுங்க. அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு காட்சியும் ரசிக்க முடியா இருக்கும். செகண்ட் ஹாஃபில் லேக்ன்றவொன்னு உங்களால் சுத்தமாக பார்க்க முடியாது. ஸ்க்ரீன் பிளேவை அவ்வளோ லாபகமாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இல்லை மூணாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சில்க் ஸ்மிதா. இந்த படத்தில் இந்த ரெண்டு கேரக்டர்ஸ்க்கு கிளாப் அடிக்கிறதை தாண்டி ஆடியன்ஸ் அதீதமாக கிளாப்ஸை தெறிக்க விட்டது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சில்க் ஸ்மிதா சம்பந்தமான காட்சிகள் தாங்க. ஒரு பஸ்ஸுக்குள்ள ஒரு சீன் ட்ராவல் ஆகிட்டே இருக்கும், ஓகேவா? அப்போ இவங்களை காமிச்சதுமே தேட்டரில் அலப்பற பறந்துச்சு பாருங்க. சில பேர் கத்துறாங்க, சிலுக்கு சிலுக்கு சிலுக்குன்னு கத்துறாங்க. அந்த வைப் அவங்களுக்கு எப்படி மேலே போகுதுன்னு லிட்டரலாக அங்கே பார்க்க முடிஞ்சுது. ஒரு மனுஷி செத்ததுக்கு அப்புறமும் அவங்க சார்ந்து தேட்டரில் இப்போ வரைக்கும் கிளாப்பு பறக்குதுன்னா எந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆர்டிஸ்டாக இவங்க இருந்திருக்காங்க பாருங்க. நான்ப்பா அவங்க அப்படி நடிச்சாங்க இப்படி நடிச்சாங்க அதெல்லாம் இல்லை, சினிமான்னு வந்துட்டாங்களா நடிச்சுதான் ஆகணும். இந்த விஷயத்தை நான் மட்டும் சொல்லலைங்க, டயலாகவே படத்தில் வரும். இவ்வளோ தூரம் அவன் இதுதான் பேசி அந்த பேச்செல்லாம் கேட்டு மேலே ஜெயிச்சு நிற்கிறீங்களே, இவங்களுக்கான எதனால பண்ணுறன்ற மாதிரி டயலாகே படத்தில் வச்சிருப்பாங்க. ஸோ இந்த படத்தில் அந்த சில்க் ஸ்மிதா கேரக்டர் இருக்குல்ல, இது தனி கட்ஸு கொண்டு வரதுக்கு இருக்கணுங்க. அதை டேரக்டர் கரெக்டாக அப்ளை பண்ணியிருக்காரு. இந்த கேரக்டர் ஆடியன்ஸ் மத்தியில் ரீச் ஆயிருக்கு. இதில் நாலாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம GV Prakash அவர்களோட இசை வந்து விளையாட்டுருக்காருங்க. பாடல்களில் தான் எங்களுக்கு பெருசாக திருப்தி இல்லை, ஆனால் இந்த பின்னணி இசையெல்லாம் தெரிக்க விட்டார். அதுலேயும் குறிப்பாக அந்த டைம் மிஷினை காட்டுவாங்க. அந்த இடத்துல ஒரு பிஜிஎம் ஒன்று ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். அது உங்களுக்கு துண்டாக தெரியும் படத்தில். அந்த மியூசிக் அந்த குறிப்பிட்ட காட்சி எப்படி எலிவேட் பண்ணுதுன்னு உங்களால் தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். மியூசிக் இல்லாமல் அந்த காட்சி ஒன்றுமே கிடையாதுங்க, ஓப்பனாக சொல்கிறேன். அந்த அளவுக்கு பின்னணி இசை சூப்பராக வடிவமைச்சு கொடுத்துருக்காரு நம்ம GV Prakash Kumar அவர்கள். அடுத்த அஞ்சாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி. அப்போ அந்த பாட்டு நமக்கு கொடுத்த வைப் இருக்குல்ல, அது இன்னும் ரெட்டிப்பு மடங்கா மாறும் இந்த படம் பார்க்குறப்ப. என்ன ரீமிக்ஸுங்க, ஜிவி அவர்கள் இதுக்கப்புறம் ரீமிக்ஸ் நாயகன்னு பேரே கொடுக்கலாம் போல இருக்கு. அப்படி செதுக்கியிருக்காரு அந்த பாட்டோட இசையை. அதுவும் அந்த படத்தில் ரெண்டு இடங்கள்ல அந்த பாட்டு பஞ்ச் பண்ணப்படும். மொதல் வாட்டி பஞ்ச் பண்ணுறப்ப நமக்கு டிசப்பாயிண்டாக இருக்கும், என்னப்பா இவரு மாஸ் பண்ணுறாரு, இவ்வளோதானா, ஒரிஜினல் பாட்டு அப்படியே போட்டிருக்காங்க அப்படிதான் தோணும். அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் நெருங்கும் போது அந்த பாட்டை திரும்ப யூஸ் பண்ணியிருப்பாங்க பாருங்க. தேட்டரில் உங்களுக்கு அந்த பேஸ் கொடுக்குற அந்த வைப் இருக்குல்ல, அது பயங்கரமாக இருக்கும். இது ஓடிடி மெட்டீரியல் கிடையாதுப்பா, தேட்டர் மெட்டீரியல்னு நீங்கள் அப்போ தான் புரிஞ்சுப்பீங்க. இந்த படத்தில் அந்த பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பாட்டு வருதுல, அந்த நேரத்தில் அவ்வளோ சூப்பராக அதை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் ரீல்ஸ்லாம் நிறைய பேர் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அப்போ டெம்ப்ளேட்டான சாங்காக இந்த சாங் மாறும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆறாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மேக்கிங் ஸ்டைலுங்க. நம்ம ஆதிக் அவர்கள் இப்படி படத்தை மேக் பண்ணுவார் அப்படின்ட்டு நாம புருவத்தை தூக்கி பார்க்குற மாதிரி தான் இந்த படத்தோட ஸ்டைல், மேக்கிங் ஸ்டைலாக அமைஞ்சிருக்கு. சூப்பராக பண்ணியிருக்காருங்க. ஒவ்வொரு ஃப்ரேமும் அதில் எந்த விதமான கன்வின்ஸும் இல்லை, சூப்பராக பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மேக்கிங் ஸ்டைல் படத்துக்கு ஒரு தனி கலரே கொடுத்துருக்கு. ஏழாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு படம் பார்த்த திருப்தி ஒரு டிக்கெட் வாங்கின காசுல உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இன்டர்வல் பிளாக் வரைக்கும் ஒரு படம் பார்த்த எஃபெக்ட் இருக்கும் உங்களுக்கு. கிளைமேக்ஸ்லாம் அங்கேயே முடிஞ்ச மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அந்த செகண்ட் ஹாஃப் நீங்கள் பார்க்குறீங்களா, அது ரெண்டாவது இன்னொரு படம் பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு லாவகமாக திரைக்கதையை மாற்றி மாற்றி ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அதனால் நல்லா கனெக்ட் ஆயிருக்கு. புரியாத சீன் எதுவுமே இல்லைங்க படத்தில், எல்லாமே தெளிவாக புரியுது. எட்டாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம செல்வராகவன் அவர்கள் சிரஞ்சீவின்ற கேரக்டர் பண்ணியிருப்பாரு. ஆக்சுவலாக நம்ம இதுக்கு முன்னாடி டீகோட் பண்ணியிருந்தோம்ல இந்த படத்தோட ட்ரெய்லர் சார்ந்தெல்லாம், அப்போ நம்ம என்னென்ன சொன்னோமோ அதெல்லாம் அப்பட்டமாக படத்தில் அப்படி தான் வந்திருக்கு. இந்த சிரஞ்சீவி கேரக்டர் எப்படி பயன்படுத்தியிருப்பாங்கன்னு நாங்கள் அப்பயே டவுட்டில் இருந்தோம். ஏன்னா ஒரு மிஷினை ஒருத்தர் கண்டுபிடிக்கலான்னு தெரிஞ்சிருச்சு, இந்த டைம் மிஷினை. அந்த கேரக்டருக்கு எந்த அளவு வெயிட் இருக்கும், ஆனால் அந்த கேரக்டர் ஹீரோ கேரக்டர் கிடையாது. ஸோ இவர் எப்படி படத்தில் ஹேண்டில் பண்ணுவாங்க, இது சவாலாக இருக்குமே அப்படின்னு நாங்கள் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் ஆதிக் அவர்கள் இவரை இந்த சிரஞ்சீவி கேரக்டரை பர்ஃபெக்டாக பயன்படுத்தியிருக்காங்க.
இன்னும் அதிகமாக அந்த கேரக்டர் ஸ்கோப் கொடுத்திருந்தாலும் படம் லேக் அடிச்சிருக்கும். இன்னும் குறைவாக ஸ்கோப் கொடுத்திருந்தா இந்த கேரக்டர் ஒன்றுமே இல்லாமல் போயிருக்கும். ஆனால் கரெக்டாக ட்ராவல் பண்ணி கொண்டு போயிருக்காரு நம்ம ஆதிக் அவர்கள் இந்த கேரக்டரை. 9வது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சிஜி ஒர்க்குங்க. சும்மா சொல்லக்கூடாது, படத்தில் சிஜி ஒர்க் அப்படி நின்று பேசுது. சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த சிஜியை மேக் பண்ண டீம் இருக்காங்களே, அவங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப், சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. படத்தில் கிராஃபிக்ஸ் உங்களுக்கு பெருசாக தெரியவே தெரியாது, அந்தளவு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து 10வது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எடிட்டிங். இப்போ இந்த டைம் ட்ராவலு இது போல் ஒரு கான்செப்டை பேஸாக வச்சு ஒரு படம் வருது அப்படின்னா அதில் டேரக்டர் எந்தளவு தலையை பிச்சுக்கிறாரோ அதை விட ஒரு படி மேலே எடிட்டர் தலையை பிச்சுக்கணும். மாநாடு போல அந்த அளவுக்கு ஹிட் அடிக்க காரணம் வெங்கட் பிரபு மட்டும் கிடையாதுங்க, அந்த படத்தோட எடிட்டரும் சேர்த்து தான் சொல்லணும். இந்த படத்துக்கும் அதே தாங்க. ஏன்னா டைமை பேஸ் பண்ண படம். இதுக்கு நீங்கள் எடிட் பண்ணுறப்ப லேகும் ஆகக்கூடாது. அட் the same time நீங்கள் அந்த ஸ்க்ரீனில் காட்டுற ஒவ்வொரு காட்சிகள் மூலமாகவே ஆடியன்ஸ்க்கு புரிய வச்சிடணும். அந்த அளவுக்கு எடிட்டிங் இருக்கணும், பிசிறு தட்டாமல். இந்த படத்தில் எடிட்டர் ஸ்கோர் பண்ணியிருக்காப்புல. 11வது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ட்ரைலர்லாம் பார்க்குறப்ப வன்முறைகள் ஹெவியாக இருக்கும் போல இருக்குது அப்படின்னு நினச்சோம். பட் அப்படி இல்லைங்க. வன்முறை உச்சகட்டமாக கொடூரமான வன்முறை காட்சிகள் பெருசாக இல்லை. ஸோ குடும்பத்தோடு பார்க்க உள்ள படமாக தான் இதை மேக் பண்ணியிருக்காங்க. 12வது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எல்லா கேரக்டர்ஸ்க்கும் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இது நல்ல விஷயம். ஒரு டிரெக்டர் ஒரு 10 கேரக்டரை படத்தில் யூஸ் பண்ணலாம், ஆனால் எந்த அளவுக்கு ஸ்கோப் கொடுக்குறாரு, இதுதான் முக்கியமான விஷயம். ஆதிக் அவர்கள் இதில் ஜெயிச்சிருக்காரு. அதுவும் சுனில் அவர்கள், நம்ம புஷ்பா சுனில் அவர் தாங்க சொல்கிறேன், படத்தில் முக்கியமான ரோல் தலைவன் பண்ணியிருக்காப்புல. அந்த கேரக்டர் அப்படி மாசாக காமிச்சிருக்காங்க படத்தில். அதுவும் ஒரு ஹீரோ கேரக்டர் வில்லன் கேரக்டருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சில சீக்வன்ஸ் அவங்களுக்குன்னு தனியாக மாஸ்க் காட்டுறதுக்கு கொஞ்சம் பயன்படுத்துவாங்களா, இதே சாயல்ல சுனில் கேரக்டருக்கு மாஸ்க் காட்ட பாட்டெல்லாம் வருங்க, அது மாதிரிலாம் பயன்படுத்தியிருக்காங்க. 13வது ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா படத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்க அந்த டைலாக்ஸ் சூப்பராக இருக்கும் உண்மையிலேயே. அப்புறம் இந்த கலை இயக்கம், ஐயோயோ வச்சு பெடல் எடுத்திருக்காங்க. ஏன்னா இது பீரியட் ஃபில்மு, அந்த பீரியட்லேயே நீங்கள் ஃப்ளாஷ்பேக் வரைக்கும் ட்ராவல் பண்ணிட்டு வரணும். ஸோ இங்கே நீங்கள் கலை இயக்கம்னு இந்த ஆர்ட் ஒர்க்ஸில் பண்ணியிருப்பீங்க. அந்த காலகட்டம் ஏற்ற மாதிரி முன்னாடி போது பாருங்க, அப்போ நீங்கள் சில ஒர்க் பண்ணணும். தலையை பிச்சு நீங்கள் ஒர்க் பண்ணணும். இங்கே இருக்க கண்டினியூட்டி இங்கே கரெக்டாக இருக்கணும். இங்கே பயன்படுத்துகிற ப்ராப்பர்ட்டி இந்த வருஷம் தாண்டி வரப்ப இங்கே அது அப்டேட் ஆயிருக்கணும். இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் மோரோவர் காஸ்டியூம்ஸுங்க, இதுவும் அதே சவால் தான். முன்னாடி நீங்கள் போய்ட்டு 20 வருஷம் முன்னாடி போறீங்கன்னா அந்த டைமில் என்ன ட்ரெஸ்ஸிங்லாம் இருந்திருக்கும், அதை நீங்கள் இப்போ ப்ரெசென்ட்டுக்கு வர்றப்ப இந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி மாற்றுறது. ஸோ காஸ்டியூமர்ஸ் இந்த படத்தில் சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் பாயிண்ட்ஸை பார்த்து முடிச்சிட்டோமா. அடுத்தபடியாக மைனஸ் பாயிண்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 8 இருக்குங்க. இல்லை முதல் மைனஸ் பாயிண்ட், முதல் பாதி திரைக்கதை இருக்குல்ல, தொய்வு. ஏன்னா நீங்கள் படம் ஆரம்பித்து ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா போகும். ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி நம்மளை கொண்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த கதையோட அல்டிமேட் நோக்கி அங்கேயே நம்ம கொண்டு போயிட்டே இருப்பாங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா அதான் இன்டர் பிளாக்குக்கு கொஞ்சம் முன்னாடி அப்படியே வள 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 வளன்னு சீக்வன்ஸ் வர ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு ஒரு கட்டத்தில் என்னடா இது நிறைய ஹைப்பில் வந்த படம் இப்படி இழுத்துட்டு இருக்காங்கன்னு போர் அடிச்சிடும். நீங்கள் சிரிக்க மாட்டீங்க, ரசிக்க மாட்டீங்க, அதுக்கு மாறா ஒரு அதிருப்தியிலே உட்காந்துருப்பீங்க, டிக்கெட் காசு போச்சா அப்படின்ட்டு. இப்படி தான் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அந்த குறிப்பிட்ட போர்ஷன் அமைஞ்சிருந்துச்சுங்க. இந்த படத்தோட மிகப்பெரிய மைனஸு ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்த அந்த தொய்வு தான். வித்தியாசமாக இருக்குல்ல, பெரும்பாலான படங்கள் தோற்க காரணம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருக்கும், செகண்ட் ஹாஃபில் சொதப்பிடுவாங்க. ஆனால் இந்த படம் தலைகீழாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் சொதப்பிருக்காங்க, ஆனால் செகண்ட் ஹாஃபில் தூக்கி நிறுத்தியிருக்காங்க. இந்த ரெண்டாவது மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாடல்கள். இப்போ GV Prakash அவர்கள் இசை அப்படின்னாலே பாடல்கள் சார்ந்து தனி எதிர்பார்ப்பு இருக்க தான் செய்யும். ஆனால் இந்த படத்தில் ஒரு பாடல் கூட செல்ஃப் எடுக்கவே இல்லை, வேலைக்கு ஆகல. அதுவும் பிளேஸ்மெண்ட்ஸ் அங்கங்கே வந்து தேவையில்லாமல் விழுந்துக்கிட்டு இருக்கும். இந்த கதை நகர்வு இருக்குல்ல, அதை அப்படியே தடுக்கிற மாதிரி இருந்திருக்கும். ஸோ பாடல்கள் இந்த படத்துக்கு கை கொடுக்கவே இல்லைங்க. அந்த பாடல்கள் ஃபுல்லாக கேட்டோம் தேட்டரில், ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு பாட்டு கூட மனசில் நிற்கல. ரொம்ப வழக்கமான பாட்டாக இருக்கும், புதுசாக டியூன் எதுவுமே பெருசாக இருந்திருக்காது. என்ன ஒரு ஆறுதல், அந்த பஞ்சு மிட்டாய் சொல்ல கட்டி இருக்கு பாருங்க, அந்த ரீமிக்ஸ் மட்டும் தான் வேர்த்தாக இருந்திருக்கு. அது ஒன்று மட்டும் தான் மனசில் நிற்கிது. பட் அதோட ஒரிஜினல் கம்போசர் நம்மால் கிடையாது, புரிஞ்சிருக்கும், ரைட்டு. மூணாவது மைனஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் படம் இருக்குல்லங்க, அதோட டச் இந்த படத்தில் அங்கங்கே பார்க்க முடியும். லோகேஷ் கனகராஜ் அவர்கள், நெல்சன் அவர்கள் எப்படி அவங்களோட மேக்கிங் இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். சிமிலாரிட்டி எந்த அளவு இருக்குன்னு பார்த்துருக்கோம். அவ்வளோ எதுக்கு ஜெயிலர் படத்தோட கதையவும் விக்ரம் படத்தோட கதையவும் நீங்களே முடிஞ்சால் ஒப்பிட்டு பாருங்க, நான் சொல்கிற உண்மை உங்களுக்கே புரியும். நம்ம ஆதிக் அவர்கள் அந்த லிஸ்ட்டில் இப்போ வந்திருக்க மாதிரி இருக்குங்க. ஏன்னா விக்ரம் படத்தில் வரும் பார்த்தீங்களா, இந்த பழைய பாடல்களை எடுத்து போட்டு அது மேலே சீன் ட்ராவல் ஆகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதே டச்சை நீங்கள் இந்த படத்துலையும் மார்க் ஆண்டனியில் பார்க்க முடியும். விக்ரம்ல கிளைமேக்ஸ் போர்ஷனில் ரோலெக்ஸ்ன்ற ஒரு கேரக்டர் தூக்கிட்டு நிறுத்துவாங்க. படத்தை ஒட்டு மொத்தமாக ஹிட்டுன்னு நம்மளை நம்ப வைக்கிற மாதிரி அந்த கேரக்டர் அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி vishal அவர்களை பயன்படுத்தி ஒரு கேரக்டர் கொண்டு வருவாங்க. அதனால் ரோலெக்ஸ் அளவுக்கு டெப்த்தாக இல்லை, பட் இந்த படத்துக்கு ஓகேன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த மேசிவான ஒரு வெப்பனை கொண்டு வந்து சிங்கிளாக நின்று எல்லா எதிரிகளையும் காலி பண்ணுற மாதிரி சீக்வன்ஸ் விக்ரம்ல வரல, இதே டச் தான் இந்த மார்க் ஆண்டனிலையும். அந்த வெப்பன் பேர் தான் ஆனகோண்டா. ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு பார்த்து பழக்கப்பட்ட காட்சிகள் அப்படின்றதுனாலேயே ஈஸியாக நம்ம கம்பேர் பண்ணுற மாதிரி டிரெக்டரே நம்மளுக்கு வழிவகுத்து கொடுத்துட்டாரு. அது படத்தில் மைனஸாக இருந்துச்சு. நாலாவது மைனஸ் பார்த்தீங்கன்னா லாஜிக் ஓட்ட சின்ன சைஸ்லாம் இல்லை, ரொம்ப பெரிய சைஸுக்கே இருக்கும். லாஜிக்கை நீங்கள் பார்க்குற ஆளாக இருந்தீங்கன்னா, சினிமாவில் லாஜிக் பார்க்குற ஆளாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா படம் உங்களுக்கு பெருசாக கனெக்ட் ஆகாது. நாப்பா எடுத்து வச்சிருக்காங்க அப்படி தான் சொல்லுவீங்க. லாஜிக்கெல்லாம் விட்டுட்டு நான் ஜஸ்ட்டு வந்திருக்கேன், வாங்கின டிக்கெட் காசுக்கு நான் ஜாலியாக வைப்பில் இருந்துட்டா போதும் அப்படின்னு மைண்ட் செட்டில் போனால் படம் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பட் லாஜிக் ஓட்ட படத்தில் பெருசாகவே இருக்குது. அஞ்சாவது மைனஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா vishal அவர்கள் ஸ்கோர் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாருங்க. அது லிட்ரலாக உங்களுக்கு தெரியும், படம் பார்க்குறப்ப அப்பட்டமாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா தேவையில்லாத டைலாக்ஸ் நிறைய வரும். இந்த மாஸ் காட்சிகள் அந்த படத்தில் அந்த பர்டிகுலர் இடத்துக்கு தேவையாக இருந்திருக்காது, ஆனால் அது போல கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. ஆப்வியஸ்லாக அவர் தான் ஹீரோ இல்லைன்னு சொல்லலை, ஆனால் கதைக்கு தேவையான இடங்கள்னு ஒன்று இருக்கும். அதை விட்டுட்டு சார் எனக்கு இந்த இடத்துல மாஸ் வேணும், அந்த இடத்துல இன்னும் அதிகமாக மாஸ் வேணும், இது போல ஒரு ப்ரொட்டகனிஸ்டாக இருக்கவர் அப்படி உந்துதல் கொடுத்துக்கிட்டே இருக்கார் டேரக்டர் அப்படின்னா டேரக்டர் சில மாறுதல்களை பண்ண வேண்டியதாக இருக்கும். இது போல இந்த படத்தில் நிறைய சீக்வன்ஸ் மாற்றிருக்காலாம் தெரியல, அது அப்பட்டமாக தெரிஞ்சது படம் பார்க்குறப்ப. ஆறாவது மைனஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கிங்ஸ்லியோட காமெடி ஒர்க் அவுட் ஆகலைங்க இந்த படத்தில். நான் கிங்ஸ்லி வராரு அப்படின்னாலே சிரிக்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருப்போம், ஆனால் இந்த படத்தில் ஒர்க் அவுட் ஆகலை. இதுதான் ஜெயிலர்லேயும் நடந்துருந்துச்சு, அவரோட காமெடிக்கு பெருசாக ஸ்கோப் இல்லாமல் போயிடுச்சு. ஏழாவது மைனஸ் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த சீக்வன்ஸை உங்களால் கணிக்க முடியும். ஆக்சுவலாக டைமை பேஸ் பண்ண படம்னா அடுத்த சீக்வன்ஸை கணிக்கவே முடியாது. குறிப்பாக மாநாடு படம் எடுத்துக்கங்க, நம்ம அடுத்த சீக்வன்ஸ் என்ன ஆகும்னு தெரியாது. நம்ம பாட்டு வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். அந்த சீன் நம்ம எதிர்பார்க்காத பல விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நமக்கு கடைசியில் படம் முடிஞ்சு வெளியே வரப்ப வேற லெவல் தரமான சம்பவம்ட்டு வந்தோம். ஆனால் இந்த படத்தில் உங்களால் ஈஸியாக கணிச்சிட முடியும். ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் இருக்குது பார்த்தீங்களா, அப்போ நீங்கள் ஈஸியாக கதையை கணிச்சிடலாம். ஓ அடுத்து இப்படி தான் வரப்போகுது, ஓ கிளைமேக்ஸில் இந்த கேரக்டர் வரப்போகுதுன்னு ஈஸியாக கணிச்சிடலாம். இப்படி தான் ஒவ்வொரு சீனும் இருந்துச்சு. எட்டாவது மைனஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா டப்பிங்கில் சொதப்பி இருக்காங்களோன்ற ஒரு கேள்வி உங்கள் மனசில் வந்துடும். ஏன்னா உதாரணத்துக்கு சொல்கிறேன்னு, அந்த படத்தோட ஹீரோயின் இருக்காங்களே, அவங்களுக்கு டயலாக் இருக்க சீக்வன்ஸ்லாம் இல்லை, அப்போ ஃப்ரேமிங் நல்லா பாருங்க. இந்த லிப் இருக்கு பார்த்தீங்களா, அதை அதிகமாக காட்சிப்படுத்துறதை விட்டுட்டு வைடு ஷாட்டு, ஓகேவா, அதுலேயே அல்ட்ரா வைடு ஷாட்டு, சுற்றி உங்களுக்கு ஓவர் ஷோல்டர் ஷாட்டு, இன்னும் பின்னாடி ஷாட்டுன்னு இப்படியே காமிச்சிக்கிட்டு இருப்பாங்க. லிட்ரலாக உங்களுக்கு தெரிஞ்சிடும் டப்பிங் சொதப்பியிருக்காங்க, அதனால தான் ஃப்ரேம் இப்படி மாற்றி மாற்றி காட்டுறாங்கன்னு சிங்கே ஆகாமல் இருக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த குறை தெரியும். அதை நீங்கள் பார்க்காம அதை கவனிக்காம நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா ஓகேன்ற மாதிரி தான் இருக்கும். என்னப்பா இவ்வளோ மைனஸாக சொல்கிறேன், அப்போ படம் வேர்த்தா வேர்த் இல்லையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக படம் வேர்த்துங்க. அதாவது நான் பார்த்து எனக்கு என்ன ஃபீல் ஆச்சோ அதை தான் எப்பவுமே உங்ககிட்ட டெலிவரி பண்ணுவேன். அதான் இப்போ பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த படத்தை குடும்பத்தோடயே பார்க்கலாம், வேர்த்தான படம் தான். நாங்கள் கொஞ்சம் பூத கண்ணாடி வச்சு பார்க்கறதுனால, விமர்சனம் பண்ணுறதுனால இந்த குறைகள்லாம் எங்கள் கண்ணில் தெரிஞ்சு அதனால் சொன்ன மக்களே. ஸோ இந்த வீக்கெண்டுக்கு நல்ல படம் உங்களுக்கு மாட்டி இருக்கு. தாராளமாக தியேட்டருக்கு குடும்பத்தோடு போய் பார்த்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.